வணக்கம். ஒரு சட்டை ரூபாய் நூற்று பத்துக்கு வாங்கப்பட்டு நூற்றி பத்துக்கு வாங்கப்பட்டு ரூபாய் தொண்ணூறுக்கு விற்கப்படுகிறது எனில், அப்போ இங்கே நட்டம்னு உடனடியாக முடிவு பண்ணணும். விற்பனை விலை அதிகமாக இருந்தால் லாபத்தை கொடுக்கும், விற்பனை விலை குறைவாக இருந்தால் நட்டத்தை தான் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிறணும். எவ்வளவு குறைவாக இருக்குது, எவ்வளவு குறைவாக விற்றுருக்கிறாரு? இருபது ரூபாய் குறைவாக விற்றுருக்காரு. அப்போ இந்த சட்டை விற்பனதன் மூலமாக கடைக்காரருக்கு இருபது ரூபாய் நட்டம் ஏற்பட்டிருக்கிறது. அப்போ அதற்கான சதவீதம் கண்டுபிடிக்க இருக்கிறோம். சட்டையின் அடக்க விலை நூற்றி பத்து, சட்டை விற்ற விலை தொண்ணூறு, எனவே நட்டம் ஏற்பட்டிருக்கிறது. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த நூற்றி பத்துலேருந்து தொண்ணூறை கழிக்கும் போது இருபது ரூபாய். எனவே நட்டத்தினுடைய சதவீதம் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ சதவீதம் கண்டுபிடிக்கிறதுக்கு நூற்றுக்கு நட்டம் அப்படின்னு சொல்கிறது தான் நட்ட சதவீதம்னு அர்த்தம். அந்த பின்னம், அதாவது ஏற்பட்ட நட்ட அளவு மேலே அதனுடைய உண்மையான விலை அது கீழே இன்ட்டு நூறு. அப்போ இருபது பை நூற்றி பத்து இன்ட்டு நூறு. லாபம் கண்டுபிடிக்கணும்னா லாபம் பை அடக்க விலை இன்ட்டு நூறு, நட்டம் கண்டுபிடிக்கணும்னா நட்டம் பை அடக்க விலை இன்ட்டு நூறு, தள்ளுபடி கண்டுபிடிக்கணும்னா தள்ளுபடி பை அடக்க விலை இன்ட்டு நூறு. இப்படி தான் நீங்கள் அதை புரிஞ்சு வச்சுக்கிறணும். அதை அந்த தேவையான இடங்களில் உருவாக்கணும். அப்போ இருபது பை நூற்றி பத்துன்னு வந்துருச்சா, இந்த பத்து நீக்கப்படலாம், அதாவது கடைசியில் இருக்கிற பூஜ்ஜியங்கள் நீக்கப்படலாம். அப்போ ரெண்டு பை பதினொன்று பெருக்கல் நூறுன்னு இருக்கும். இந்த ரெண்டையும் நூறையும் பெருக்கிடணும், இரநூறு. என்ன செஞ்சிடக்கூடாது, இந்த ரெண்டுக்கும் நூறுக்கெல்லாம் அடித்து கொடுத்துடக்கூடாது. இது பூரா தொகுதியில் இருக்கக்கூடிய அமைப்புங்கிறத புரிஞ்சுக்கிறணும். அப்போ இந்த ரெண்டையும் நூறையும் பெருக்குனீங்கன்னா இரநூறு, இரநூறு பை பதினொன்று. இதான் விடை முடிஞ்சது. ஆனால் இதை என்னவா மாற்றம், அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறோம். தகாபின்ன அமைப்பில் இருக்குது. தொகுதி பெரியதாகவும் பகுதி சிறியதாகவும் இருந்தால் அது தகாபின்ன அமைப்புன்னு அர்த்தம். அப்போ அந்த தகாபின்ன அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த நம்பரை இப்படி மாற்றிடுறோம். இப்படி மாற்றும் போது பதினெட்டு ரெண்டு பை பதினொன்று வந்திருக்கு. வாழ்த்துக்கள்.